என்னுடைய அம்மாவுக்கு சுகர் வியாதியினால் வலது கையில் நடுவிரல் மிகவும் புண் பாதிக்கப்பட்டார். மூன்று மாதங்களாக எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டும் குணமாகவில்லை. ஆனாலும் நாங்கள் கடந்த நாட்களில் நடந்த ஏழு நாட்கள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து அந்த காரியத்திற்காக நாங்கள் ஜெபித்தோம். ஆண்டவருடைய பெரிய கிருபை அந்த தண்டு விரல் அந்த புண் முழுவதுமாக ஆறி எங்களுக்கு பரிபூரணமான சுகத்தை கொடுத்த தேவனுக்கு நல்ல கரங்களை தட்டி கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் பெயர் பிரபா. நான் இப்பொழுது தெலுங்கானாவில் வசித்து வருகிறேன். எனக்கு திருமணமாகி ஒன்றரை வருடம், பிள்ளை இல்லாதிருந்தது. திருமணமான முதல் மாதத்திலிருந்தே எனக்குத்தான் பிரச்சனை என்று சொல்லி என் கணவர் வீட்டார் என்னை மிகவும் வேதனைப்படுத்தினார்கள். நாங்கள் இருவரும் இணைந்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். இதனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலும் பங்கெடுக்க ஆரம்பித்தேன். எனக்கு பிரச்சனை இருக்குமோ என்று நினைத்து ரொம்ப பயந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஆராதனையிலே பாஸ்டர் ஐயா அங்கே திருச்சபையிலே இருந்து எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளை காட்டிலும் பலவான்கள் என்ற வார்த்தையை அவர்கள் கொடுத்தார். அந்த வார்த்தை என்னை ஆழமாய் பலப்படுத்தினது. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றேன். என்னை டெஸ்ட் செய்து பார்த்தார்கள். எல்லா டெஸ்ட்லையும் நார்மல் என்று வந்தது. ஆமேன். எனக்கு ஒரு குழந்தையை தந்தால் அதை தேவனுக்கே அர்ப்பணித்து கொடுப்போம் என்று நான் ஜெபித்தேன். அந்த மாதமே தேவன் எனக்கு அனுகூலமாய் பிள்ளையை ஆமென் பெரிய அற்புதத்தை செய்தார். என் பெயர் சிந்துஜா, வயது இருபத்தி ஏழு. நான் பிரெக்னண்டாக இருக்கிறேன். எனது கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்டு கட்டிகள் இருப்பதாக மருத்துவர்கள் பரிசோதித்து கூறினார்கள். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த மூன்றாம் தேதி அன்று மறுபடியும் ஸ்கேன் செய்தோம். அந்த ஸ்கேனிலே பரிசோதி செய்து பார்த்தபோது எந்த ஃபைப்ராய்டு கட்டியும் இல்லாமல் கர்த்தர் எல்லா கட்டிகளையும் எடுத்து போட்டார். நல்ல கரங்களை தட்டி.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மைச் சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மைச் சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரெயர் பன்னிரண்டு ஒன்று.